ட்ரம்ப் வந்து என்ன பண்ண போறாருன்னா ஒரு Trade WAR, தொழில் போரை தொடங்கியிருக்கிறார். உலக நாடுகளுடைய அத்தனை வர்த்தகமும் தன்னுடைய கண்ட்ரோலில் இருக்கணும்னு நினைக்கிறார். ஏன்னா ட்ரம்ப் வந்து ஒரு பேசிக்காக வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன். உலக நாடுகள் முழுவதுமே ட்ரம்ப்புக்கு பிஸ்னஸ் இருக்குது. இந்தியாவிலேயே ட்ரம்ப் டவர் மும்பையில் இருக்குது, ப்ராப்பர்ட்டி இருக்குது, பிஸ்னஸ் பண்ணுறாரு, ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு. அந்த மாதிரியான ஒரு பெரிய தொழிலதிபர் ஒரு ஒரு வர்த்த ஒரு வல்லரசு நாட்டினுடைய அதிபராக வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ட்ரம்ப் ஒரு எதிர் உதாரணம். உலக நாட்டினுடைய கண்ட்ரோலை நாங்கள் தான் வச்சிருக்கிறோம் அப்படின்னு ட்ரம்ப்புக்கு எதிராக சில வார்த்தைகளை போட்டு ஒரு ட்வீட்டை போட்டு விட்றாங்க.
ம்.
பதறி அடிச்சிட்டாரு பாஜகவினுடைய தேசிய தலைவர் நட்டா. அம்மா நீ வந்து பிரச்சனையை இழுத்து விட்டுறாத, அந்த ஆள் ஏற்கனவே நம்ம என்ன சொன்னாலும் திருப்பி திருப்பி பேசுகிறான், முதல்ல ட்வீட்டை டெலிட் பண்ணணும்னு டெலிட் பண்ணோடனே ஏன் டெலிட் பண்ணுன்னு திருப்பி போய் கேட்குறாங்க நம்ம ஆளுகள், இணையதள வாசிகள் போய் கேட்குறப்ப இல்லை இல்லை தேசிய தலைவர் வந்து எங்களை ட்வீட்டை வந்து டெலிட் பண்ண சொல்லிட்டாரு அப்படின்னு அதை போட்டுட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
அது வந்து ஒரு பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக போகுது. ஏன் America வை இவர்கள் வந்து நேரடியாக வந்து எதிர்க்கிறதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னா, America வில் இருக்கக்கூடிய இந்தியன்ஸில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து குஜராத்திஸ். இப்போ ஏதோ ஒரு விஷயத்தில் America வந்து நம்மளை வந்து ஃபோர்ஸ் பண்ணுது அப்படிங்கிறதான் இதை பார்க்க வேண்டியது இருக்குது.
Big Tamil நேயர்களுக்கு வணக்கம். என்னிடம் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ட்ரம்ப் அவர்கள் ஆப்பிளினுடைய உற்பத்தி மையத்தை வந்து இங்க வைக்க வேணாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு பெரிய கண்டனத்தை வந்து Kangana Ranavat அவர்கள் இன்ஸ்டாகிராம்ல வந்து பதிவிட்டு இருந்ததாகவும் அதை உடனே எடுக்க சொல்லி பாஜகவினுடைய தேசிய தலைவர் நட்டா அவர்கள் சொல்லியிருந்தாருன்னு சொல்லி அவங்களே அதையும் வர குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மொத்த பிரச்சனையும் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவில முதல்ல ஆப்பிளினுடைய உற்பத்தி மையத்தை வைக்க வேணாம் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன?
இல்லை, முதல்ல இது ஆப்பிளுடைய உற்பத்தி மையம் இப்போ வைக்க வேணாம்னு சொல்லலை, இப்போதைக்கு வைக்க வேணாம்னு சொல்லலை. ஆல்ரெடி ஆல்ரெடி இங்கே இருக்குது.
ம்.
அதாவது தமிழ்நாட்டிலையும், தமிழ்நாட்டில் சென்னை சென்னை பக்கத்தில் ஸ்ரீபெரும்புதூர்லேயும், கர்நாடகாவிலையும் பெங்களூர்லேயும் இருக்குது.
ஆமா.
ரெண்டு ஃபேக்ட்ரி வந்து ஆப்பிள் ஃபேக்ட்ரி வந்து இந்தியாவில் இருக்குது, ஆல்ரெடி ரன்னிங் ஆகிட்டு இருக்குது.
ம். ம்.
ஆப்பிளுடைய டைரக்ட் ஸ்டோர் வந்து மும்பையில் இருக்குது.
ம்.
ஆப்பிளுடைய டைரக்ட் வந்து ரீட்டைல் ஸ்டோர் மும்பையில் இருக்குது. இதெல்லாம் ஆப்பிளோட இங்கே பிஸ்னஸ் டேரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இந்திய மார்க்கெட் வந்து மிகப்பெரிய மார்க்கெட்டு. அது நூற்றி முப்பது கோடி மக்கள்.
ம்.
அதாவது சைனாவுக்கு அடுத்து சைனா ப்ராடக்டை வெளி மாநில வெளிநாட்டில் தயார் பண்ணக்கூடிய ப்ராடக்டை நம்ம வந்து இந்தியாவில் சந்தைப்படுத்துறது தான் அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் பிஸ்னஸ். சைனாவில்னா ஆப்பிள் ஈக்குவலாக அதை காட்டிலும் பாதி ரேட்டுக்கு அவங்க மொபைல் போட்டிருப்பான். அதனால் அவங்க அங்கே மார்க்கெட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், காம்படிஷன் அதிகம். ஏன்னா எல்லாத்துக்குமே அவன் ஒரு ஆல்டர்னேட்டிவ் வச்சுருக்கான். ஆப்பிள் ஃபோன் ஒன்று பார்க்குறோம்னா ஆப்பிள் ஃபோன் மாதிரியே ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கினோம்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆப்பிள் ஃபோன் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க.
ம். ம்.
அப்போ அங்கே மார்க்கெட் எல்லா ப்ராடக்ட்டும் சொல்கிறேன், எலக்ட்ரானிக்ஸ் கிடையாது, எல்லா ப்ராடக்ட்டுமே இன்றைக்கி அது நம்ம ஒரிஜினல் வந்துச்சுன்னா அதே மாதிரி ஒரு இன்னொன்று விலை கம்மியாக அங்கே தயார் பண்ணுறான் சைனாவில். அப்போ சைனாவில் வந்து உலகத்திலே ரெண்டு நாடு தான் மக்கள் தொகை அதிகம் நமக்கு தெரியும், ஒன்று சைனா, ஒன்று இந்தியா. அப்போ நம்ம சைனாவில் மார்க்கெட் பண்ண முடியாதுங்கிறதுனால எல்லா ப்ராடக்ட்டுமே இந்தியாவை நோக்கி தான் முதலில் வந்து மார்க்கெட்டை இறக்குவாங்க, பிஸ்னஸ் இறக்கிறதுக்கு. அப்போ ஆப்பிள் நிறுவனம் இங்கே வந்த பிறகு ஆப்பிள் மொ மொபைல் யூசர்ஸ் வந்து இந்தியாவில் அதிகம் அதிகமாக பண்ணுறதுனால அவருடைய ஃபேக்ட்ரிஸ் இங்கே வந்து போடுறாங்க. ஆல்ரெடி ஆப்பிள் ஃபோனுடைய ஃபேக்ட்ரி வந்து முதல்ல ஆரம்பிக்கப்பட்டதும் சைனாவில் தான். இதில் என்னென்ன பெரிய பியூட்டின்னா, ஆப்பிள் கம்பெனி வந்து அமெரிக்கன் கம்பெனி, ஆனால் America வில் ஃபேக்ட்ரியே இல்லை.
ம்.
America வில் ஆப் ஆப்பிள் ஃபேக்ட்ரி இல்லை, அவங்க உட்காந்துக்கிட்டு அங்கே ஒரு பார்ட்ஸை தயார் பண்ணுறான் இந்தியாவிலேருந்து, அது இந்தியாவுக்குள்ளேயே மற்ற நாட்டுக்குள்ளேயே விற்கிறான். சம் லாபம் மட்டும் அங்கே எடுத்துகிட்டு போகிறான். எப்படி ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுறான்னு பாருங்க. நம்ம இங்கே ஃபேக்ட்ரியை வச்சு நம்மளுடைய வேர்வை சிந்தி உழைச்சி நம்ம இது பண்ணுறது கிடையாது.
ம். ம்.
ஃபேக்ட்ரி எங்கேயோ இருக்குது, யாரோ ஒருத்தன் மார்க்கெட் பண்ணுறான், எங்கேயோ ஒருத்தன் சம்பா டெலிவரி பண்ணுறான், ஆனால் அங்கே உட்காந்த இடத்துல சம்பாதிக்கிறான். இதுதான் வந்து ஸ்மார்ட் ஒர்க்குன்றாங்களா. ஸ்மார்ட் ஒர்க்கு அவன் ஏசி ரூமில் உட்காந்து சம்பாரிச்சிட்டு இருக்கான் America வில்.
ம். ம்.
இப்போ அதை வந்து என்ன பண்ணுறாருன்னா, இப்போ ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு தெரியும், ட்ரம்ப் வந்து என்ன பண்ண போகிறாருன்னா ஒரு Trade WAR, ஒரு தொழில் போரை தொடங்கியிருக்கிறார். அதாவது எல்லா தொழிலையும் தன்னுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கணும்னு நினைக்கிறார்.
ம்.
உலக நாடுகளுடைய அத்தனை வர்த்தகமும் தன்னுடைய கண்ட்ரோலில் இருக்கணும்னு நினைக்கிறார். ஏன்னா ட்ரம்ப் வந்து ஒரு பேசிக்காக வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன்.
ம்.
ட்ரம்ப் வந்து மெயினாக வந்து ரியல் எஸ்டேட்டு, அப்புறம் நிறையா தொழில் பண்ணுறாங்க, அந்த ஆயில் பிஸ்னஸ், அது மாதிரி நிறையா பண்ணுறாரு. உலக நாடுகள் முழுவதுமே ட்ரம்ப்புக்கு பிஸ்னஸ் இருக்குது. இந்தியாவிலேயே ட்ரம்ப் டவர் மும்பையில் இருக்குது. நிறைய பேருக்கு தெரிய வேணான்னு தெரியல, மும்பையில் ட்ரம்ப்புக்கு ஒரு பெரிய டவர் இருக்குது, ட்ரம்ப் டவருங்கிறது. அது மாதிரி உலக நாடுகள் எல்லா நாட்டிலையுமே அவருக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, பிஸ்னஸ் பண்ணுறாரு, ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு. அந்த மாதிரியான ஒரு பெரிய தொழிலதிபர் ஒரு ஒரு வர்த்த ஒரு வல்லரசு நாட்டினுடைய அதிபராக வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ட்ரம்ப் ஒரு எதிர் உதாரணம். தொழிலதிபர்னா தொழிலாக தானே யோசிப்பான், பிஸ்னஸை தானே யோசிப்பான், லாப நஷ்ட கணக்கு கூட தான் யோசிப்பான். இப்போ ட்ரம்ப் வந்தப்பறம் அப்படி தான் யோசிக்கிறார்.
ம்.
வந்தப்பறம் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ சமீப காலமாக என்ன பண்ணுறாருன்னா, இந்த மிடில் ஈஸ்ட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு சுற்றுப்பயணம் போகிறார். மிடில் ஈஸ்ட்டில் சுற்றுப்பயணம் போகிறப்ப அங்கே வந்து இந்த ஆப்பிள் கம்பெனியோட சிஇஓ டிம் குக்கும் வந்திருக்கிறார். அப்போ டிம் குக்கு வந்து ஒரு மேடையில் வந்து பகிரங்கமாகவே சொல்கிறாரு, இந்தியாவில் நீங்கள் ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறது, இந்தியாவில் ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறத வந்து குறைச்சிக்கங்க, விட்டுருங்க, கை விட்டுருங்க. ஏன்னா இந்தியா வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டேக்ஸ் போடுது, நம்ம எத்தனையோ முறை வலியுறுத்திட்டோம், நமக்கு ஒன்றும் வந்து அதை வந்து ஆன்சர் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால் நீங்கள் இந்த ஃபேக்ட்ரியை வந்து நீங்கள் இந்தியாவில் ஆரம்பிக்காதீங்கன்னு பகிரங்கமாகவே Tim Cook கிட்ட சொல்கிறார்.
ம்.
இது வந்து அப்படி செய்தி க கசிய ஆரம்பித்தோடனே Kangana Ranavat ஒரு தமிழில் தாம் தூம்னு ஒரு படத்தில் அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அப்படி நார்த் இந்தியா சைடில் போனாங்க. பார்த்தா பாஜகவினுடைய முக்கியமான ஒரு ஸ்போக் பர்சனாக, அனல் கக்கக்கூடிய பேச்சா, ரொம்ப ஒரு கான்ட்ரவர்சியான நபராக இருந்தாங்க.
எம்பி
படான்னு பார்த்தா மேகாலயாவில் வந்து அவங்க எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு ராஜ்யசபா எம்பியாக இருக்கிறாங்க. ஒரு போலீஸ் பாதுகாப்போடு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளாக இன்றைக்கி இருக்கிறாங்க. அவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா, உடனே ட்ரம்ப்புக்கு எதிராக கொதிச்செழுந்து, நீங்களாவது ரெண்டு முறை தான் அவங்க நாட்டில் வந்து நீங்கள் பிரசிடெண்ட்டாக இருக்க முடியும், எங்கள் ஜி வந்து மூணு முறை இருக்கிறாரு, மூணாவது முறை வந்திருக்காரு, லீடிங்கில் பார்த்தா அங்கே ஜி தான் பெருசு, அது நீங்கள் வந்து அவரோட நீங்கள் கம்பேர் பண்ணி நீங்கள் இது பண்ணி நினைக்காதீங்க, உலக நாட்டினுடைய கண்ட்ரோலை நாங்கள் தான் வச்சுருக்கிறோம் அப்படின்னு ட்ரம்ப்புக்கு எதிராக சில வார்த்தைகளை போட்டு ஒரு ட்வீட்டை போட்டு விட்றாங்க.
அதிபரா இருந்திருக்கீங்க. ம். ம்.
பதறி அடிச்சிட்டாரு பாஜகவினுடைய தேசிய தலைவர் நட்டா. அம்மா நீ வந்து பிரச்சனையை இழுத்து விட்டுறாத, அந்த ஆள் ஏற்கனவே நம்ம என்ன சொன்னாலும் திருப்பி திருப்பி பேசுகிறான், முதல்ல ட்வீட்டை டெலிட் பண்ணணும்னு டெலிட் பண்ணோடனே ஏன் டெலிட் பண்ணுன்னு திருப்பி போய் கேட்குறாங்க நம்ம ஆளுங்க இணையதள வாசிகள் போய் கேட்குறப்ப, இல்லை இல்லை தேசிய தலைவர் வந்து எங்களை ட்வீட்டை வந்து டெலிட் பண்ண சொல்லிட்டாரு அப்படின்னு அதை போட்டுட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
அது வந்து ஒரு பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக போகுது. ஏன் இந் America வை இவர்கள் வந்து நேரடியாக வந்து எதிர்க்கிறதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னா, America வில் இருக்கக்கூடிய இந்தியன்ஸில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து குஜராத்திஸ்.
America பாப்புலேஷனில் வந்து இந்தியன்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, America இந்தியன்ஸ், America வில் கூடிய இந்தியர்கள், அவங்க கிட்டத்தட்ட ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறையால் இந்தியாவில் America வில் இருக்கிறாங்க. அவர்களில் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் இருக்கக்கூடியவர்கள் குஜராத்திகள். குஜராத்திகள் கன்வீனியன்ஸ் ஸ்டோரு, பெட்ரோல் பங்கு, பெரிய பெரிய கம்பெனிஸு, கார் பிஸ்னஸ்ன்னு நிறையா பிஸ்னஸ் பண்ணுறாங்க. பெரும்பாலானவர்கள் குஜராத்திகள்.
ம்.
சமீபத்தில் இல்லீகலாக இருந்தவங்களாம் அமுச்சு விட்டதில் கூட நிறைய பேர் குஜராத்தி சேர்ந்தவங்க தான். அப்போ வந்து குஜராத்திகளுடைய மெயினான ஒரு அடைக்கலம் வந்து America தான். அப்போ தன்னுடைய ஊர் பாசம், அங்கே இருக்கக்கூடிய தன்னுடைய உறவுகளுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறார். அப்போ America வை எதிர்ப்பதற்கு அவங்க கொஞ்சம் இதாக போய் இன்றைக்கி என்னென்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். America இவர் அந்த போரை நான் தான் நிப்பாட்டினேன்னு மூணாவது நாடாக இருக்கக்கூடிய America சொல்லுது.
ம்.
இங்கே நான் உள்நாட்டில் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அவர் அறிவிக்கிறார் போர் நின்று போச்சுன்னு. அப்போ அந்தளவுக்கு அட்வான்டேஜ் எடுத்துக்கிறது இவங்க சொல்ல முடியல. இப்போ நூறு சதவீதம் டாக்ஸ் போடுது, உலகத்தில் அதிகமாக டாக்ஸ் வாங்கக்கூடிய நாட்டில் இந்தியாவாக இருக்குது, இந்தியாவில் வர்த்தகம் பண்ணக்கூடாது, இந்தியாவில் தொழில் பண்ணக்கூடாதுன்னு பகிரங்கமாகவே சொல்கிறார். ஆனால் இன்னொரு தகவலையும் சொல்கிறார் மிடில் ஈஸ்ட்டில் ட்ரம்ப்பு, அதாவது இந்தியாவில் வந்து டாக்ஸ் நம்ம சொன்ன டாக்ஸ்க்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபால்ஸாக ஒரு தகவலை சொல்கிறாரு. அதுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சொல்கிறார், நாங்கள் அந்த மாதிரியான முடிவு ஒன்றும் எடுக்கலை, நாங்கள் ஒன்றும் பரிசீலனையில் தான் இருக்குது, ப்ராசஸில் தான் இருக்குது, அது நாங்கள் போட்டிருக்க டாக்ஸை குறைக்க முடியாதுங்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் டாக்ஸ் குறைச்சா மட்டும்தான் உங்களோட வியாபாரம் பண்ணும் அமெரிக்கன் நிறுவனங்கள், டாக்ஸை குறைச்சா மட்டும்தான் உங்களுடைய நாங்கள் எந்த டீலிங் வச்சுக்கிருவோம், ஃபேக்ட்ரி முதற்கொண்டு ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் நீங்கள் டாக்ஸ் குறைக்கணுங்கிற மாதிரி ஒரு ஃபோர்ஸ் பண்ணுறாரு.
ம்.
அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அமெரிக்க ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் உலக நாட்டுகளின் உலக நாடுகளின் தொழிலாளர் தொழிலாளர் முதலாளிகளினுடைய தலைவராக ஆரணும் ஆகணும்னு நினைக்கிறார். உலக நாட்டில் இருக்கக்கூடிய தொழில்கள், தொழிலாளிகள், முதலாளிகளுடைய ஒரு தலைவர் நான் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுறாரு.
ம். ஓகே.
நான் நினச்சா அவங்க உங்கள் நாட்டுக்கு எந்த ஃபேக்ட்ரி வராது, நான் நினச்சா அவங்க நாட்டுக்கு வரக்கூடிய இதை கட் பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாரு. இப்போ இந்தியா பாகிஸ்தான் இந்த வார பிரச்சனையை ரெண்டு நாட்டுக்கு நான் பொருளாதார தடை போட்டுருவேன் மிரட்டினேன், அதனால தான் பண்ணாங்கன்னு அவர் சொல்கிறார்.
ஆ.
ஆனால் நாங்கள் இவர் இல்லைன்னு மறுக்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தேசிய தலைமை கொடுத்த அறிவுறுத்தலில் ரங்கனா Kangana Ranavat வந்து இந்த ட்விட்டர் டெலிட் பண்ணியிருக்காங்க.
ஆனா இது எதனால சார் இப்போ வந்து ட்ரம்ப் அவர்களுக்கு இந்த அளவுக்கு அடிஞ்சு போகணும் அப்படின்னா வெறும் குஜராத்திகள் America வுல தான் இருக்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரே ஒரு காரணம் தானா, இல்ல வேற எதுவும்? இப்போ ட்ரம்ப் அவர்களுக்கும் மோடி அவர்களுக்கும் நட்பு இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. அதே மாதிரி ட்ரம்ப் அவர்கள் வந்து எனக்கு இந்தியன் பீப்புள் பிடிக்கும் அப்படின்றத சொல்றாரு. இந்தியாவா பாகிஸ்தான் வந்தா சப்போர்ட் இந்தியா, பாகிஸ்தானை வேணாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது எதனால இந்தியா கூட இந்த முரண் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இல்ல மறைமுகமா முரண் இருக்கு, நேர்பட நல்ல ரிலேஷன்ஷிப்பை காமிச்சுக்கிறாருன்னு வச்சுக்கலாம்.
இல்லை, இப்போ நேரடியாக ஓப்பனாக சில விஷயத்தை நம்ம பேசுகிறதா இருந்தால், நேரடியாக இந்தியாவில் இப்பொழுது தொழில் தொடங்க முடியவில்லை. இதுக்கு சில தடைகள் இருக்குது. டாக்ஸ் ஒன்று வெளியில் தெரிகிற விஷயம் டாக்ஸ். இப்போ இந்தியாவில் நம்ம தொழில் பண்ணுறதா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அம்பானி அதானி அம்பானியை நீங்கள் மிங்கிள் பண்ணாமல் இது பண்ண முடியாது. உதாரணத்துக்கு எலன் மஸ்க் என்ன பண்ணுறாருன்னா, ட்ரம்ப் ஆட்சிக்கு வர்றதுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி அவருடைய ஸ்டார்லிங்க்னு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த ஸ்டார்லிங்கில் என்ன பண்ணுறாருன்னா சேட்டலைட் ஃபோனு, அதாவது ஒரு ஒரே ஒரு ஃபோன் தான், இன்டர்நெட்டு கே கேபிளில் வரக்கூடிய டிவிஸு, ஓடிடி தளங்கள், ப்ளஸ் வந்து மொபைல் ஃபோன்ஸ் எல்லாமே ஒரே ஒரு ஃபோனில் வந்துடும். வீட்டில் வெளியே ஒரு டிவைஸ் மாதிரி மாட்டுவாங்க, அதுலேருந்து நம்ம எல்லா கனெக்ஷனும் எடுத்துக்கலாம். ஒரு மாதத்துக்கே வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நெட் யூஸ் பண்ணாலும் சரி, ஃபோன் யூஸ் பண்ணாலும் சரி, இந்தியா மணிக்கு ஒரு ஐநூறுரூவாய் அறநூறுவாய் ரொம்ப குறைவான ரேட்டுக்கு கொடுக்குறாரு. அவர் ஆல்ரெடி சேட்டலைட் விட்டுருக்காங்க. சேட்டலைட்லேருந்தே வரும். டவர் கிடைக்காம போகுது, மழை பெய்யுது டவர் கிடைக்காம போகுது, இந்த பிரச்சனைலாம் வராது. அது சேட்டலைட் ஃபோன். பல நாடுகளில் வந்து அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் பூவர் கண்ட்ரீஸ்லாம் இன்றைக்கி வந்து நெட்வொர்க் வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது ஸ்டார்லிங்க்.
ம்.
அந்த ப்ராஜெக்டை இந்தியாவுக்கு கொண்டு வர்றாரு. இந்தியாவுக்கு கொண்டு வரப்போ இந்தியாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே சர்வர் இங்கே வைக்கணும், ஏன்னா எங்கள் டேட்டாஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடாது, நிறையா ஒரு கண்டிஷன் போடுறாங்க. அது அது காட்டிலும் இன்னொரு கண்டிஷன் வைக்கிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய அதானி அம்பானியோட நீங்கள் டைப் போடணும்னு கேட்குறாங்க. முடியாதுன்னு வெளியில் அதுக்கு பிறகு அந்த அந்த ப்ராசஸ் வந்து அப்படியே ட்ராப் பண்ணப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த ப்ராசஸ் மீண்டும் தூசி தட்டப்பட்டு இப்போ அது சைன் ஆயிடுச்சு. இப்போ இனி ஸ்டார்லிங்கோட ஜியோவும் ஸ்டார்லிங்கோட ஏர்டெல்லும் கம்பைண்டாக வர்றாங்க. கொண்டு வந்து five G satellite phone, satellite network கொடுக்க போகிறாங்க. இப்போ அது இந்தியாவில் அது ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு, டெஸ்ட்டு போயிட்டுருக்கு. வந்துருச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம ரீல்ஸ் பார்க்கலாம். அந்த மாதிரியான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன்லனா பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இங்கே தடைகளாக இருக்குது. இந்தியா வந்து ஒரு பெரிய மார்க்கெட், நூற்றி முப்பது கோடி இருக்கக்கூடிய மக்கள் என்னத்தை போட்டாலும் விற்கும். அப்படிங்கும்போது அதை கொண்டு வந்து மார்க்கெட் பண்ணுறதுக்கு உலக முதலாளிகள் வந்து நெருக்கடியாக இருக்குது.
ம்.
இப்போ வந்து உலக முதலாளிகளுக்கு வந்து இந்தியாவில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நெருக்கடியாக இருக்குது. அப்போ உலக முதலாளிகளுடைய தோழர் யார்? வல்லரசு நாடாக இருக்கக்கூடிய America. America ட்ட ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, இந்தியாவில் பிஸ்னஸ் பண்ண முடியல, பெரிய டாக்ஸ் ஒரு பக்கம் தடையாக இருக்குது. ரெண்டாவது இவங்க வந்து அவங்களுக்குள்ளேயே அவங்க ஒரு ஆளை வந்து பார்ட்னராக சேர்க்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்கிறப்ப இப்போ இந்தியாவை வந்து அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. அதில் ஒரு முக்கியமான எவிடன்ஸ் மாட்டிருக்கிறதாகவும் ஒரு தகவல் சொல்கிறாங்க. America வுடைய இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ட் பிரசிடெண்ட்டாக இருக்கக்கூடியவங்க இந்தியா வம்சாவளியை சேர்ந்த துளசின்னு ஒரு லேடி அவங்க இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இவிஎம்மில் சில முறைகேடுகள் நடப்பதற்கு நடந்திருக்கு, அதுக்கு உண்டான எங்கள்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அங்கே யார் வைக்கிறா? உலக நாடு வல்லரசு நாடுகளினுடைய இன்டெலிஜென்ட்டினுடைய இன்டெலிஜென்ட் ஃபோர்ஸினுடைய தலைவையாக இருக்கக்கூடிய ஒரு இந்தியா வம்சாவளியை சேர்ந்தவங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம்.
இவிஎம்மில் ஒரு இது பண்ண முடியும், அதை வந்து டெம்பர் பண்ண முடியும், மால் ப்ராக்டிஸ் பண்ண முடியும், அதில் ஃப்ராட் பண்ண முடியும், அதில் எங்களுக்கு ஆதாரம் இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே இந்திய தேர்தல் ஆணையம் அதெல்லாம் இல்லைங்கிற மாதிரி பதில் சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஏதோ ஒரு விஷயம் அவங்கள்ட்ட வந்து வலுவாக மாட்டியிருக்கு, இதை வச்சு அவங்க வந்து பிஸ்னஸ் இதை பயன்படுத்தி பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக அவங்க ஒரு ஒரு த்ரெட்டிங் ஒன்று கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இது உள்ளுக்குள் நடக்கக்கூடிய அரசியலை ஒரு அரசியல் விமர்சகர்கள், சில ஆங்கில பத்திரிகைகள்லாம் கூட இதை அப்படி லைட்டாக கோடு போட்டு இதை எழுதுறாங்க.
ம்.
அப்போ ஏதோ ஒரு விஷயத்தில் America வந்து நம்மளை வந்து ஃபோர்ஸ் பண்ணுது அப்படிங்கிறதான் இதை பார்க்க வேண்டியது இருக்குது. ஆனால் இது என்னமா என்னதான் இருந்தாலும் சரி, நம்ம நாட்டுக்குன்னு ஒரு ஒரு கலாச்சாரம் இருக்குது, ஒரு பாதுகாப்பு இருக்குது. மற்ற விஷயங்கள் எந்த விஷயத்திலும் இறங்கி போயிடக்கூடாதுங்கிறது தான் எல்லாருடைய ஆசை.
Kangana Ranavat அவர்கள் போட்ட ட்விட்டர் ட்வீட் குறித்து பல விஷயங்களை என்கிட்ட பதிவு பண்ணது மிக்க நன்றி.
நன்றி.